மாமா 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 மாமா,
எத்தனை மாமா?
பெட்டிக்கார மாமா, மிருதங்க மாமா, ஆல்ரவுண்டு மாமா, தாள வாசிக்கிற தர்மலிங்கம் ஒன்னா நம்பர் மாமா.
என்ன ஒன்னா நம்பர்னா பொறுக்கியா? ஒன்னா நம்பர்னா
ஏங்க ஏங்க தவறா பேசுறீங்க? நீ என்ன பொம்பளை வச்சிருக்கிற புரோக்கரா? அப்படி இல்லைங்க, நீங்க நாலு பேரும் எங்க அம்மாவுக்கு அண்ணன் தம்பி மாதிரி. மாமா மாமா மாமா.
எப்படி இந்த மைக்கு மாதிரியே இருக்குது.
இது மைக்கா? நான் ரெண்டு பக்கம் தூண் இருக்கு, நடுவுல பொளந்துகிட்டு ஆடலாம்னு பார்த்தேன்.
அப்படியா?
ஏன்னா நம்ம வந்து டான்ஸ்லயே வித்தியாசமான டான்ஸ், எதையாவது ஒண்ணு வித்தியாசமா செய்யணும்.
ஆமா ஆமா.
அதான் பொளந்துகிட்டு ஆடலாம்னு பாக்குறேன். எதுல விட்டேன்? எடுங்க மேளம், அடிங்க தாளம், இதுதான் நாடகம் ஆரம்பம்.
இடுங்க மேலும் நெடுங்க தாளம் இனித நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்ட காதுல கேட்டு கேட்டதாண்டா உருப்பட நாடு.
பாடுபடு.
நீங்க பாடுங்க, பாடுங்க, நீங்க பாடுங்க.
பாடுங்க. பின்பாடுத்தானே நானு, நீங்க பண்ணதை நான் பாட முடியும்.
அட பாடிட்டேங்க. ஓ, நான் முன்பாட்டு பாட நீங்க பின்பாட்டு பாடுவீங்க.
பின்னாலதான்
எடுங்க மேளம், அடிங்க தாளம், இதுதான் நாடகம் ஆரம்பம். பாடுற பாட்டு காதுல கேட்டு கேட்டதாண்டா உருப்படு நாடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
எதுக்கு புழு புழு வாசிக்கிறீங்க?
பாடும்போது வாசிக்கிறோம்.
வார்த்தையை விடுறாருல.
வாசிக்கிறதெல்லாம் அப்படி தெரியுதோ?
சொல்லுங்க.
இல்ல, வாசிக்கிறதெல்லாம் எப்படி தெரியுது? என்ன பாடுனீங்க நீங்க?
எத்தனை தடவை ஒரே பாட்டை பாடுறது? பாருங்க, தப்பிக்கலான்னு பாக்குறீங்களா?
நீங்க பாடாதானே பாடு.
உங்க ஏரியா பக்கம் தப்பிச்சுக்கலான்னு பாக்குறீங்களா?
எதுக்கு?
ஊருக்குள்ள காமிச்சு கொடுத்துட்டு போயிருவேன்.
என்னது?
பாடுங்க.
என்ன பாடுனீ இப்ப?
தர்மானி இருக்கேன்னு பாக்குறேன். எடுங்க மேளம், அடிங்க தாளம், இனிதான் நாடகம் ஆரம்பம். பாடுற பாட்ட காதுல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படு நாடு.
நாடகம் முன்னேற பாடுபடு, நாடகம் முன்னேற பாடுபடு.
வச்சுக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
என்னப்பா?